மாற்றம் தரும் மகான்கள்.
ஜாதகம் பார்த்துவிட்டு வந்தேன். ஜோஷியர் நம் பெண்ணுக்கு கல்யாணமே ஆகாது என்கிறார். டாக்டர் சொல்லிவிட்டார், இந்த நோய் நிச்சயம் குணமே ஆகாதாம். இந்த பிரச்சனையில் இருந்து வெளியே வரவே முடியாது என்கிறார் வக்கீல். இப்படி அலுவலகத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், ஏன் வாழ்வே பிரச்சனை என்று மனம் காரிருளில் மூழ்கி கவலைக்கடலில் ஆழும் நிலையில் யார் மூலமாவது யாரோ சொல்ல கேட்டு அல்லது திடீரென எங்கோ செல்லும் போது ஆறுதல் தருவது போல ஒரு போட்டோவாக ஒருவர் வந்து பேசினால் அல்லது அழுது துடித்த போது நடுத்தெருவில் வழியற்று நின்ற வேளையில் உங்கள் முன் ஏதோ ஒரு ஆட்டோ வந்து நிற்க அந்த ஆட்டோ பின்னால் ஒரு வாசகம், ஏன் அழுகிறாய், நான் இருக்கிறேன், கவலைப்படாதே, பொறுமையாக இரு, என்மேல் நம்பிக்கை வை, உன் வாழ்வில் நிச்சயம் நான் அதிசயம் நிகழ்த்துவேன் என எழுதப்பட்டிருந்தால் அது பிறருக்கு எப்படி வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் தீராத பிரச்சனையில் சிக்கி திக்கற்று நிற்போருக்கு எல்லாம் அது ஆண்டவனின் அசரீரி என்றோ? இப்படி எப்படியோ ஏதோ ஒரு வகையில் ஒரு நொடியில் பலரது வாழ்வில் நித்தம் நித்தம் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார் ஒரு மகான். அது மட்டுமல்ல, பசித்தோருக்கு எல்லாம் வயிறார உணவளித்து உதி என்னும் பஸ்பம் மூலம் மலையளவு கஷ்டத்தையும் தீராத மனக்கவலைகளையும் சிறு தூசாக்கி துன்பத்தில் துவண்ட இதயத்திற்கு ஆறுதலாகி ஜாதி மத இன மொழி தேசம் வேறுபாடு பாராது அனைத்துயிரும் ஒன்றென்று சமமாக கருதி எல்லாம் ஆத்மா அன்பே சிவம் என்பதை வாழ்ந்து காட்டி கடவுளை நம்பாதவர் வாழ்விலும் அதிசயங்களை நிகழ்த்தும் அந்த மகான் ஷீரடி சாய்பாபா.
அன்பிலே குடியிருக்கும் அதிரூப சுந்தரனே, அகிம்சையின் விளக்கமே ஷிரடி வாசனே. அன்பிலே குடியிருக்கும் அதிரூப சுந்தரனே, அகிம்சையின் விளக்கமே ஷிரடி வாசனே. அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்திடும் பிழையாவும் நீ பொறுப்பாய்.
மாற்றம் தரும் மகானில் இன்று ஷீரடி சாய்பாபாவின் மகிமைகளை காணலாம் வாருங்கள். விதியை மாற்றும் ஷீரடி சாய்பாபா.
மகான்களின் பிறப்பும் காரணமும். காரணமில்லாமல் காரியம் இருக்காது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு மிக மிக கொடுமையான காலம். அறியாமை இருளில் சிக்கியிருந்த ஆதிக்க வெறியோரால் அப்பாவி மக்கள் பஞ்சம் என்ற பெயரில் உண்ண உணவு இல்லாமல் பசி பட்டினியில் உயிரை விட நேர்ந்தது. கொத்து கொத்தாக செத்து மடிந்தனர் அப்பாவி ஏழை மக்கள். அதாவது சுமார் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்கு முதல் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஏழு வரை நாட்டில் இறந்தவர்கள் எத்தனை லட்சம் என்பது கணக்கில் இல்லை. உயிருள்ள எலும்புக்கூடுகளாக மக்கள் உணவு இல்லாமல் செத்தனர். அந்த புகைப்படங்களை எல்லாம் பார்த்தால் இது நம் நாடா அல்லது ஆப்பிரிக்காவா என்ற சந்தேகம் வருகிறது. இதை கிரேட் ஃபெமைன் என்கிறார்கள். இதில் எத்தனை பேர் நமது கொள்ளு தாத்தா பாட்டிகள் என்பது தெரியாது. ஆனால் அக்காலத்தில் வாழ்ந்தவர்கள் உண்ண எதுவும் கிடைக்காமல் அடுத்த சந்ததிகளை வாழ வைக்க போராடி எப்படியெல்லாம் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்திருப்பார்கள் என்பதை நினைத்தால் ஈரக்குலை நடுங்குகிறது. இன்று நாம் உண்ணும் ஒவ்வொரு பருக்கையிலும் இந்த மண்ணில் அவர்கள் சிந்திய கண்ணீர் செந்நீரான சோகக் கதை மறைக்கப்பட்ட வரலாறாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான காலத்தில்தான் தெற்கே வள்ளலாரும் வடக்கே ஷீரடி சாய்பாபாவும் அவதரித்தனர். இருவர் கொள்கையும் இருவர் நம்பிக்கையும் இருவர் லட்சியமும் ஒன்றே. அது பசித்தவருக்கு உணவளிப்பது. இருவர் வாழ்ந்த இடத்திலும் ஒரு அணையா அடுப்பும் ஜோதியும் இன்றும் எரிந்து கொண்டு இருக்கிறது. இருவரும் ஜாதி, மத, இன, மொழி, நிற, குல வேறுபாடு, பாகுபாடு எதுவும் பாராது ஜீவகாருண்யத்தில் அனைத்து உயிரும் ஒன்றே என்று வாழ்ந்த மகான்கள். இதில் சாய்பாபா எப்பொழுது பிறந்தார் என்பது யாருமே அறிய முடியாத ஒரு ரகசியமாகவே இன்னும் இருக்கிறது. தெய்வம் மனுஷ்ய ரூபனே என்பார்கள். அப்படி மனித வடிவில் எல்லோர் மனங்களிலும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சாய்பாபாவின் அவதார மகிமையை இனி காணலாம். ஷீரடியில் சுயம்பாக தோன்றிய ஞான விருட்சம். இன்றைய மகாராஷ்டிராவில் ஒரு சிறிய கிராமம் ஷீரடி.
அன்றைய காலகட்டத்தில் வறுமை, பஞ்சம், நோய், மதச்சண்டை என்று மக்கள் பலவிதமான கஷ்டங்களால் தவித்து வந்த நேரம் அது. அப்பொழுது எங்கிருந்தோ ஒரு பதினாறு வயது இளைஞன் வந்தான். அவன் யாரிடமும் பேசுவதில்லை. ஒரு வேப்பமர அடியில் அமர்ந்தபடி ஏதோ சிந்தித்தபடியே இருப்பான். அதுவே அவனது இருப்பிடமும் ஆனது. அவனுக்கு ஈயும் எறும்பும் சொறிபிடித்த நாயும் நரகலை உண்ணும் பன்றியும் காக்கா, குருவி, பல்லி, பாம்பு என எல்லாமே ஒன்றுதான். எல்லாவற்றுடனும் பேசுவான். அவனது மொழி அன்பாகும். அவனை ஆரம்பத்தில் எவரும் கவனிக்கவில்லை. ஆனால் காலப்போக்கில் அவனது காந்த பார்வையால் கஷ்டங்கள் தீர்ந்தன. கருணை கரத்தால் தீராத நோய்கள் எல்லாம் மறைந்தன. அந்த கிராமமே சொர்க்க பூமியானது. மக்கள் மனதில் ஆனந்தம் குடிகொண்டது. அந்த இளைஞனை ஷீரடி மக்கள் பாபா, சாய்பாபா என்று பாசத்துடன் அழைக்கத் தொடங்கினார்கள்.
பாபா பாபா உனது நாமம் எனது ஜீவனே, உன்னை காணும் வரம் வேண்டும் எங்கள் சாயிநாதனே. வாசல் வர சொல்பவனே, வாழ வழி செய்பவனே, மனதில் இருந்து மௌன மொழிகள் பேசும் இறைவனே, உதிரமாக எனது உயிரில் கலந்த ஐயனே.
அதிசயங்கள் செய்த சாய்பாபா. ஆரம்பத்தில் ஷீரடியில் சாய்பாபா ஒரு சித்தர் என்றோ அல்லது ஒரு யோகி என்றோ யாருமே நினைக்கவில்லை. சாய்பாபா யாரிடமும் பேசாமல் தினமும் யாசித்து யார் என்ன கொடுத்தாலும் அதை உண்டு வேப்பமரத்தடியிலே யோகத்தில் இருந்தார். ஆனால் காலப்போக்கில் மக்கள் சாய்பாபாவின் மகிமைகளை கண்ணால் கண்டனர். பின்னர்தான் கடவுளே சாய்பாபா ரூபத்தில் வந்திருப்பதாக எண்ணி தொழுது மகிழ்ந்தனர்.
இல்லங்கள் தோறும் குடியிருக்கும் சாயிநாதனே, செல்வங்கள் யாவும் சேர்த்திடும் சாயிநாதனே.
நீரில் விளக்கேற்றிய சாய்பாபா. சாய்பாபாவுக்கு விளக்கேற்றுவது என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் எங்கு இருந்தாலும் அங்கு ஒளிமயமாக இருக்க வேண்டும். ஒரு நாள் அவர் விளக்கேற்ற எண்ணெய் கிடைக்கவில்லை. அதனால் அவர் துளியும் கவலைப்படாமல் உடனே தண்ணீரை எண்ணெயாக பாவித்து அகலில் ஊற்றினார். என்ன ஆச்சரியம்! பச்சை தண்ணி எண்ணெயாக மாறியது. ஊரே அதிசயத்து போனது. அன்று முதல் அந்த மக்கள் அவர் எதையும் கேட்காமலே எல்லாமே கொடுக்க முன்வந்தனர். இதே போல ஒரு நாள் துணியுள், அதாவது அக்னிகுண்டத்துள் திடீரென பார்த்தவர் பதறி போய்விட்டனர். நெருப்பு சுட்டதால் சாய்பாபா கை முழுவதும் வெந்து போனது. ஏன் இப்படி செய்தார் என்று ஒருவருக்கும் காரணம் புரியவில்லை. பின்னர்தான் விபரம் தெரிந்தது. அதாவது தொலை தூரத்தில் சாய்பாபாவின் தீவிர பக்தர் ஒருவரின் குழந்தை கை தவறி தீயில் விழுந்து விட்டது. அதை அந்த தாய் தூக்கும் முன்னமே சாய்பாபா தன் ஞான திருஷ்டியில் கண்டு உடனே தூக்கி காப்பாற்றினார்.
குடலை கழுவிய சாய்பாபா, ஒன்பது துண்டாக கிடந்த அதிசயம். சாய்பாபா வழக்கமாக ஒரு ஆலமரத்தடியில் மறைவாக நின்றுதான் குளிப்பார். அப்படி குளிக்கும்போது அந்த ஊர்க்காரர் ஒருவர் சாய்பாபாவை பார்த்துவிட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனார். அந்த அதிர்ச்சிக்கு காரணம் இதுதான். பொதுவாக இனிமா கொடுத்து வயிறை சுத்தம் செய்வார்கள். ஆனால் சாய்பாபா குடலை சுத்தி செய்து கொண்டிருந்தார். அதாவது தனது குடலை வாய் வழியே வெளியே எடுத்து கழுவிக் கொண்டிருந்தார். குடலை ஏதோ துணி துவைப்பது போல சுத்தம் செய்தார். இது கூட பரவாயில்லை. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சாய்பாபா நவகண்ட யோக பயிற்சி செய்து கொண்டிருந்தார். நவகண்ட யோகம் என்றால் உடலை ஒன்பது பாகங்களாக கைவேறாக கால்வேறாக பிரித்து தனியாக போட்டுவிட்டு பின் மீண்டும் மனோசக்தியால் ஒன்று சேர்ப்பது. இது ஒரு ராஜ யோக சித்தர்கள் கலையாகும். அப்படி சாய்பாபாவின் உடல் ஒன்பது துண்டாக கிடந்ததை பார்த்த ஷீரடிவாசி பேச்சு மூச்சற்று போனார். இந்த இரு சம்பவங்களுக்கு பிறகு சாய்பாபா சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு பெரிய யோகி, வாழும் சித்தர் என்று ஷீரடி மக்களால் புகழப்பட்டார். ஷீரடிக்கு வந்த காலன். பஞ்சபூதங்களில் மிக முக்கியமானது நீர். அந்த நீர் மூலம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காலரா என்ற கொடிய நோய் பரவல் மொத்த உலகத்தையும் ஆட்டி படைத்தது. இந்த நோய் மற்ற தொற்று நோய் போல இரண்டு மூன்று வருடங்கள் வந்துவிட்டு போகவில்லை. இது ஒரு பயங்கரமான நோய். கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு மேல் பல லட்ச உயிர்களை காவு வாங்கியது. அதாவது ஆயிரத்து எண்ணூற்று பதினேழு தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்று வரை தொடர்ந்து பத்து பதினைந்து வருடங்களுக்கு ஒருமுறை மீண்டும் மீண்டும் கண்டம் விட்டு கண்டம் பரவி உலகையே உலுக்கியது. அதனால் அந்த காலகட்டத்தில் கங்கை முதல் காவிரி வரை நமது ஜீவ நதிகளில் நீர் அருந்துவது கூட தடை செய்யப்பட்டது. நீரை பார்த்தாலே இதில் காலரா இருக்குமோ என மக்கள் அஞ்சினர். காலரா வரும் போதெல்லாம் வாந்தி, பேதி, மயக்கம், ஜுரம் என மொத்த ஊரையே படுகொலை செய்துவிட்டு போகுமாம். அதனால்தான் அதற்கு பெயர் கொள்ளை நோயாம். காலராவின் தாக்கத்தை ஆங்கிலத்தில் பேண்டமிக் என்கிறார்கள். அந்த காலத்தில் காலரா வருகிறது என்றாலே ஊரே அஞ்சி சாகுமாம். நோயால் இறந்தார்களா அல்லது பீதியில் இறந்தார்களா என்று கண்டுபிடிக்க முடியாதபடி அப்படி ஒரு பேரழிவு அந்த நோயால் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ஷீரடியையும் காலராவால் கடுமையாக பாதிக்க இருந்தது. ஆனால் அது நடக்கவில்லை. அந்த அதிசயம் எப்படி நிகழ்ந்தது என இனி பார்க்கலாம். தவசக்தி மூலம் காலராவை விரட்டிய சாய்பாபா.
ஒரு நாள் சாய்பாபா கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்தார். ஏதோ மந்திரம் சொல்வது போல மனதுள் சொல்லிக் கொண்டே கோதுமை மாவை பிசைந்த அவர் தனது தவசக்தியால் ஷீரடியை சுற்றி ஒரு ஆகாய கவச வேலியை போட்டார். பின்னர் அந்த ஊரை தாக்க இருந்த நோய்க்கிருமிகளை எல்லாம் அந்த கோதுமை மாவில் சூட்சுமமாக வரவைத்து கொன்று அதை உடனே ஊருக்கு வெளியில் கொண்டு போய் கொட்டச் செய்தார். என்ன ஆச்சரியம்! அன்று முதல் ஷீரடியில் காலரா வரவே இல்லை. உலகையே உலுக்கிய காலரா ஷீரடிக்குள் நுழையாமல் ஓடியதாம். தீய சக்திகளை விரட்டும் உதியின் மகிமை. ஷீரடியில் சாய்பாபா துணி என்ற அக்னி குண்டத்தை முதன் முதலில் ஏற்றி வைத்தார். அது இப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கிறது. அப்படி எரிந்த பின் அதிலிருந்து கிடைக்கும் சாம்பல்தான் உதி. இந்த உதியை கொண்டு தீய சக்திகளை, தீராத பிரச்சனைகளை தீர்த்தார் சாய்பாபா. உதி மூலம் இப்பொழுதும் கூட தீர்க்கப்பட முடியாத நாள்பட்ட பல நோய்களும் கூட தீர்கிறது என்கிறார்கள் சாய்பாபா பக்தர்கள். இப்படி சாய்பாபாவால் அதிசயங்கள் பல நிகழ்த்தப்பட்ட பூமி ஷீரடி. ஷீரடியில் சாய்பாபா வாழ்ந்த இடம், மசூதி, அவர் அமர்ந்த கல், அந்த வேப்ப மரம், அவரின் ஜீவசமாதி அனைத்தும் இன்றும் அப்படியே உள்ளது. பலரது வாழ்வை மாற்றும் ஷீரடி சாய்பாபா ஆலயத்தை இனி காணலாம். வாருங்கள், ஷீரடிக்குச் செல்வோம்.
ஆதாரம் நீயே சாயிநாதா, பாதாரம் பணிந்தோம் சாயிநாதா. ஆதாரம் நீயே சாயிநாதா, பாதாரம் பணிந்தோம் சாயிநாதா.
விதியை மாற்றும் ஷீரடி சாய்பாபா கோயில். thirupathi ஏழுமலையான் கோயிலுக்கு அடுத்தபடியாக இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுக்க இருந்தும் எண்ணற்ற பக்தர்களை ஈர்க்கும் ஒரே ஆலயம் ஷீரடி சாய்பாபா ஆலயம் எனலாம். மும்பையில் இருந்து சுமார் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அகமது நகர் மாவட்டத்தில் ரகத்தா தாலுகாவில் இருக்கும் ஷீரடி சாய்பாபா கோயிலுக்கு வருவதே ஒரு பாக்கியமாகும். ஷீரடி ஆலயம் வட இந்திய பாணியில் கட்டப்பட்ட ஒரு ஆலயமாகும். கோயில் என்பதை விட இது ஒரு சுற்றுலா தலம் போல எப்பொழுதும் கூட்டமாக காட்சி தருகிறது. கோயிலுக்கு செல்வோர் மிகப்பெரிய வரிசையில் காத்திருந்தே சாய்பாபாவை தரிசிக்க முடிகிறது.
சீரடியில் பார்த்து விட்டோம் பாபாவை, சீரடியில் பார்த்து விட்டோம் பாபாவை, அவன் காலடியில் செலவழிப்போம் வாழ்நாளை, அவன் காலடியில் செலவழிப்போம் வாழ்நாளை, எங்கள் வாழ்நாளை.
இந்த இடம் முழுவதுமே ஒரு வகையான மின்காந்த தெய்வீக அலையாற்றல் இருப்பதை நன்கு உணர முடிகிறது. கஷ்டத்தில் இருப்பவர்கள் ஷீரடிக்கு வந்து போன பின்பு நிச்சயம் வாழ்வில் ஒரு நல்ல மாற்றம் வரும் என்கிறார்கள். இதை இங்கு வரும் கோடான கோடி பக்தர்கள் நித்தமும் உணர்ந்து வருகிறார்கள். ஷீரடி கோயிலில் நாம் பார்க்க பல அற்புதமான இடங்கள் உள்ளன. அதில் முதலில் வருவது சாய்பாபா அமர்ந்த அதிசய வேப்பமரம். ஷீரடிக்கு வருவோர் அனைவரும் முதலில் தேடுவது பாபா அமர்ந்திருந்த வேப்பமரத்தைத்தான். அந்த வேப்பமரம் இன்றும் அப்படியே இருக்கிறது. இந்த மரத்தடியில் இன்னொரு அதிசயமும் மறைந்துள்ளது. ஆம் நேயர்களே, இங்குதான், இந்த மரத்தடியில்தான் சாய்பாபாவின் குருவின் ஜீவசமாதி உள்ளது. அதனால்தான் இதை குருஸ்தான் என்று அழைக்கிறார்கள். இந்த மரமே ஒரு ஆச்சரிய அதிசயம்தான். காரணம், இந்த வேப்பமர இலைகள் கசப்பதில்லை. மேலும் இந்த வேப்பமர நிழலில் அமர்ந்தாலே தீராத நோயெல்லாம் தீர்வதாக சொல்லப்படுகிறது. பாபாவின் அற்புத திருக்கோலம். பாபாவை இங்கு வணங்க வருவோர் யாரும் அதை ஒரு சிலையாக பார்ப்பது இல்லை. எல்லோருமே பாபா நிஜமாகவே அங்கு அமர்ந்திருக்கிறார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அவர் பாதத்தை தொட்டு வணங்கிச் சென்றால் அத்தனை பிரச்சனைகளும் உடனே சரியாகிறது என்கின்றனர். குறிப்பாக வியாழக்கிழமைகளில் இங்கு வந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட தீராத கஷ்டங்களும் தீர்கிறதாம். இது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, தினம் தினம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நடக்கும் அதிசயம் என்கின்றனர். சாய்பாபாவை மனதார நம்பினால் நிச்சயம் அவரே உங்களிடம் ஆத்மார்த்தமாக பேசுவார். அது உங்களுக்கு மட்டுமே புரியும். சிலருக்கு ஸ்தூலமாக காட்சி தந்து அதிசயம் நடந்துள்ளது. அதேபோல கனவில் வந்து பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்துள்ளார். இன்னும் சிலருக்கு மற்றவர் கனவில் சென்றோ அல்லது யார் மூலமாவது பாபாவே நேரில் வந்து தீர்வு தந்த அதிசயம் எல்லாம் நித்தம் நித்தம் இங்கு நடக்கிறது என்கிறார்கள்.
ஆதாரம் நீயே சாயிநாதா, பாதாரம் பணிந்தோம் சாயிநாதா. சிந்தை முழுவதும் உந்தன் திருவடி சரணம் சாயீசா. தந்தை உருவாய் தாயின் கருவாய் தாங்கும் சாயீசா. குருநாதனே குணசீலனே உன்னை காண நான் வருவேன். குருநாதனே குணசீலனே உன்னை காண நான் வருவேன்.
பாபா வாழ்ந்த துவாரகாமாயி மசூதி. பாபா வாழ்ந்த காலத்தில் தங்கியிருந்த மசூதிதான் துவாரகாமாயி. இந்த மசூதியில் பலரின் சமாதி இருப்பதால் எப்பேற்பட்ட தீய சக்தியும் இந்த மசூதிக்குள் நுழையவே முடியாதாம். குறிப்பாக திருஷ்டி தோஷம், அபிசார பிரயோகம் மற்றும் மன முழக்கத்தால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்தாலே அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வதாக கூறப்படுகிறது.
அது மட்டுமல்ல, இங்குதான் துணி எனப்படும் அணையா அக்னி குண்டம் உள்ளது. இந்த அக்னி குண்டமானது தொடர்ந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கிறது. பக்தர்கள் நேர்த்திக்கடனாக வேண்டிக் கொண்டு மட்டை தேங்காய் அல்லது சமித்துகளை இதில் செலுத்துகிறார்கள். பின்னர் அதிலிருந்து பெறப்படும் பஸ்பத்தை தான் உதியாக பக்தர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஷீரடிக்கு வருபவர்கள் பொறி, கல்கண்டு, தேங்காய், பழம் முதலியவற்றை வைத்து சாய்பாபாவை வழிபடுகிறார்கள். மேலும் சாய்பாபாவுக்கு பல வண்ணங்களில் அழகிய வஸ்திரங்களை வாங்கி சாற்றுகிறார்கள். இங்குள்ள மண்டபத்தில்தான் பூஜை வேளைகளில் பஜனைகள், சாய்பாபா பாடல்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறுகின்றன. அதை கேட்டாலே மனம் அப்படியே அமைதியடைகிறது. பாபா தங்கி ஓய்வெடுத்த சாவடி. துவாரகாமாயிக்கு அருகே பாபா தங்கி அருள் புரிந்த சாவடி உள்ளது. இந்த சாவடியில் இரு அறைகள் உள்ளன. இதில் முதல் அறையில்தான் பாபா அமர்ந்திருந்த நாற்காலி உள்ளது. மேலும் அவர் முக்தியடையும் முன், அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி அன்று அவர் இறுதியாக படுத்திருந்த கட்டில் முதலியவை உள்ளன. இது தவிர பாபாவின் உருவச்சிலை மற்றும் பெரிய கண்ணாடிகள் உள்ளன. இங்கு வரும் பக்தர்கள் இந்த இடத்தில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்கிறார்கள். சாய்பாபா அமர்ந்த கல். சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் ஒரு கல்லில் அமர்ந்திருந்து வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பாராம். ஷீலா என்று அழைக்கப்படும் அந்த கல் இன்றும் பாபா கோயிலில் இருக்கிறது. பாபா கோயிலுக்கு வரும் பக்தர்கள் பாபாவை தரிசித்த பிறகு இந்த ஷீலா கல்லை வந்து வழிபடுகிறார்கள். அவ்வாறு வழிபட்டால் பாபாவே தங்களது குறைகளை நீக்கி விடுவதாகவும் நம்புகிறார்கள். கோயில் வளாகத்தில் சாய்பாபா பயன்படுத்திய கிணறும் உள்ளது. அந்த கிணற்றை நாழிக்கிணறு என்றும் அழைக்கிறார்கள். அணையா அதிசய ஜோதி நந்தா தீபம். பாபா தன் கையாலே ஏற்றிய தீபம் இன்றும் அணையாமல் அப்படியே எரிகிறது. அதை நந்தா தீபம் என்கிறார்கள். கோயிலின் இன்னொரு பகுதியில் அருங்காட்சியகம் அமைந்துள்ளது. அங்கு பாபா பயன்படுத்திய ஆடை, பல்லக்கு, கோதுமை அரைப்பதற்கு பயன்படுத்திய கல், பாத்திரங்கள் மற்றும் அவரது அரிய புகைப்படங்கள் எல்லாம் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மகா ஆரத்தியும் சத்யநாராயண பூஜை மகிமையும். ஷீரடியில் மிகவும் பிரசித்தி பெற்றது மகா ஆரத்தியாகும். ஒவ்வொரு நாளும் பாபாவுக்கு காட்டப்படும் இந்த மகா ஆரத்தியை கண்டாலே போதும், பல ஜென்ம பாவம் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. மேலும் இங்கு தினமும் காலை ஏழு, ஒன்பது மற்றும் முற்பகல் பதினோரு மணிக்கு நடைபெறும் சத்யநாராயண பூஜை மிகவும் விசேஷமாகும். இதில் குழந்தை இல்லாத நூறு தம்பதியர் கலந்து கொள்கிறார்கள். இந்த பூஜையில் குழந்தை இல்லாத தம்பதியர் பங்கேற்றால் குழந்தை பாக்கியம் உடனே கிட்டும் என்பதும் நம்பிக்கை.
அன்பை அள்ளி கொடுக்கும் உனக்கு
அழகு ஆரத்தி,
பண்பை சொல்லி வளர்க்கும் உனக்கு
பாச ஆரத்தி,
நல்லதெல்லாம் நடத்தும் உனக்கு நித்திய ஆரத்தி.
நித்திய ஆரத்தி,
நாள்தோறும் சாயி உனக்கு பக்தரின் ஆரத்தி.
பக்தரின் ஆரத்தி,
குருவாக இருக்கும் உனக்கு திவ்ய ஆரத்தி.
குருவாக இருக்கும் உனக்கு திவ்ய ஆரத்தி.
ஆரத்தி எடுப்போம், சுப ஆரத்தி எடுப்போம், ஷிரடி வாசனின் சேவடி துதிப்போம்.
தினம் தினம் அன்னதானம். பாபா தான் வாழும் காலத்தில் பிறரின் பசி பொறுக்காமல் தான் எந்நேரமும் எல்லோருக்கும் உணவு என்பதை செயல்படுத்தினார். அது இன்று வரை ஷீரடியில் சிறப்பாக நடைபெறுகிறது. திரண்டு வரும் பக்தர்களின் உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக அதிக இடவசதி கொண்ட உணவுக்கூடம் உள்ளது. இந்த உணவுக்கூடத்தில் ஒரே சமயத்தில் சுமார் ஏழாயிரம் பேர் அமர்ந்து சாப்பிடலாம் என்பது இதன் தனிச்சிறப்பாகும். இன்றும் எல்லோர் வாழ்விலும் அற்புதங்கள் நிகழ்த்தி வரும் ஷீரடி சாய்பாபாவை தேடி இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் இங்கு வருகிறார்கள். சாதாரண நாட்களில் அங்கு தினமும் ஐம்பதாயிரம் பேர் வருகை தருவதாகவும், விசேஷ நாட்களில் அதாவது வியாழன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தொடுவதாகவும், அதுவே விழா காலங்களில் அது இன்னும் அதிகரித்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தலைவிதியை மாற்றும் சாய்பாபா. எல்லோர் மனதிலும் இருக்கும் ஒரே கேள்வி, என்னுடைய பிரச்சனை எங்கு சென்றால் சரியாகும், எப்பொழுது சரியாகும், நானும் வாழ்வில் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழும் நாளும் வராதோ என்பதே ஆகும். அப்படிப்பட்டவர்கள் ஒருமுறை ஷீரடிக்கு சென்று சாய்பாபாவை வணங்கி வாருங்கள். சாய்பாபாவை நம்பினோர் என்றுமே கைவிடப்படுவதில்லை. நீங்கள் நம்பி ஒருமுறை நினைத்தால் கூட போதும், சாய்பாபா உங்களை தேடி வருவார். எப்படி வருவார் என்பது ஒரு அதிசயமாக இருக்கும். அப்படி வந்த பின் அவர் உங்கள் மனதோடு பேசுவார், உறவாடுவார். அது உங்களுக்கு மட்டுமே புரியும். அந்த ஆனந்தத்தை, அந்த உணர்வை சொல்லவே முடியாது. அது ஒரு தெய்வீக அனுபவம். சாய்பாபாவை துன்பத்தில் இருப்போர் மட்டுமல்ல, இன்பத்தில் இருப்போரும் நினைக்கும் போது அதிசயங்கள் வாழ்வில் நிச்சயம் நடக்கும். இது பொய்யல்ல, கண்கண்ட உண்மை என்பது பக்தர்களின் அனுபவ வாக்காகும். பல கோடி பேரின் விதியை தினம் தினம் மாற்றும் சாய்பாபாவை ஒருமுறை ஷீரடி சென்று தரிசித்துவிட்டு அவரின் உருவச்சிலையை வாங்கி வந்து வீட்டில் வைத்து ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்ற மந்திரத்தை கூறி வணங்கி வாருங்கள். நிச்சயம் சாய்பாபா யார் மூலமாவது உங்கள் பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவார்.
பாபா பாபா உனது நாமம் எனது ஜீவனே, உன்னை காணும் வரம் வேண்டும் எங்கள் சாயிநாதனே. வாசல் வர சொல்பவனே, வாழ வழி செய்பவனே, மனதில் இருந்து மௌன மொழிகள் பேசும் இறைவனே, உதிரமாக எனது உயிரில் கலந்த ஐயனே.
மீண்டும் மற்றுமொரு மகானை தரிசிப்போம். தரிசனம் தொடரும். விதியை மாற்றும் ஷீரடி சாய்பாபா. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி குறித்த உங்களது அனுபவங்களையும் கருத்துக்களையும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணில் தொலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் பகிர்ந்து கொள்ளலாம்.
மாற்றம் தரும் மகான்கள்.